அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆட் காம்படிஷன், அதாவது விளம்பர போட்டி. அது என்ன விளம்பர போட்டின்னு நீங்கள் கேட்பீங்க. எப்படின்னா, இப்போ நீங்கள் டிவி பார்க்குற நம்மலாம் நடு நடுவில் பார்த்தீங்கன்னா விளம்பரம் போகிறான். ஒரு 10 அல்லது 20 செகண்டுக்குள்ளே அவன் சொல்ல வர கருத்தை அப்படியே மனசில் நச்சுன்னு பதிய வச்சிடறான். அதே மாதிரி தான் இந்த விளம்பர போட்டி. அதை மாதாவை மையப்படுத்தி மாதா தொடர்புடைய செய்திகளை மற்றவங்களுக்கு குறுகிய நேரத்தில் நீங்கள் கொடுக்கணும். அதுதான் இந்த போட்டியோடைய கான்செப்ட். 30 வினாடியிலேருந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே உங்களுடைய இந்த விளம்பர போட்டி இருக்குது. தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் இது இருக்கலாம். வீடியோவுடைய அளவு பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் ஷூட் செய்யணும்னா, ஃபோனில் எடுத்தீங்கன்னா இப்படி குறுக்கு வாட்டத்தில் எடுக்கணும். நெடுக்கு வாட்டத்தில் நீங்கள் ஷூட்டிங் வைக்காதீங்க. இப்படி குறுக்கு வாட்டத்தில் உங்களுடைய படங்களை படைப்பினீங்க. ஒருத்தர் 5 ஆடு, 5 விளம்பரம் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம், அனுப்பலாம். இந்த போட்டியில் யார் வேணாலும் கலந்துக்கலாம். அதுக்கு வயது வரம்பு கிடையாது. கால அளவு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதிக்குள் உங்களுடைய படைப்பு வந்து சேரணும். உங்களுடைய ஆட் பார்த்தீங்கன்னா ADC அல்லது ஆட் காம்படிஷன் அப்படின்னு டைப் செஞ்சு உங்களுடைய பேர், உங்களுடைய தொலைபேசி, உங்களுடைய முகவரி, இந்த விவரத்தோட 7708202633 என்ற எண்ணிற்கு டெலிகிராம் ஆப் மூலம் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும்.